அனைவருக்கும் வணக்கம். குறிப்பாக நாம் தமிழர் தம்பிகளுக்கு வணக்கம். நான் திருந்திட்டேன்ப்பா, உண்மையிலே நான் திருந்திட்டேன், வருந்திட்டேன், புரிஞ்சுக்கிட்டேன். அண்ணன் சீமானை நான் புரிந்து கொண்டேன், தெரிந்து கொண்டேன். அதனால் வந்து நாம் தமிழர் தம்பிகள் இன்னையிலேருந்து நானும் உங்கள் ஆளுப்பா. நீங்கள் வந்து நம்பலாம், முழுமையாக நம்பிக்கிடுங்க. நான் நாம் தமிழர் தம்பி அவர்களில் ஒருவன். நாம் தமிழர் தம்பிகளிடம் இத்தனை நாள் நான் முரண்பட்டு நின்றதற்கும் மல்லுக்கட்டி நின்றதற்கும் பச்சை மட்டை அடியை எதிர்பார்த்து பேசியவைக்கும் மிகுந்த மன வருத்தத்தை நம்ம சொல்லித்தான் ஆக வேண்டியிருக்குப்பா. அதனால் வந்து நாம் தமிழர் உறவுகளை இந்த இடத்துல அண்ணன் சீமானை, கானா சீமானை, ஏன் இந்த கானாவை சேர்த்துக்கிட்டேன்னு நினைக்கலாம். இப்போ வந்து காதல் மிகு நாமமிகு சீமான் அப்படின்ட்டு நம்ம பேசிக்கலாமே. காமமிகு நாசமிகு சீமான்கிறது காதல் மிகு நாமமிகு சீமான், நம்ம சீமான் அப்படின்னு வச்சுக்கலாமே. அதுக்காக தான் கானா சீமானை நான் புரிந்து கொண்டேன். அப்போ இன்னையிலேருந்து நீங்கள் நம்ம சேனலை பூராத்தையும் பூரா வெறும் எப்படியா சப்ஸ்கிரைப் பண்ணிடுவே இல்லை, லைக் பண்ணிடுவே இல்லை, கமெண்டில் நம்மளை தூக்கி எழுதவே இல்லை. எழுதணும், எழுதுங்க. நான் அரசியல் புரிதலுக்காக நான் உங்களுக்கு பல முறை பேசினேன். ஆனால் என்ன நீங்கள் தத்தியாக்கி விட்டிய. ஆனால் பாருங்க, நீங்கள் கை தட்டிக்கிட்டே இருக்கீங்க பத்தியலா. அண்ணன் பேசும்போதெல்லாம் ஒவ்வொரு முறையும் பேசும்போதும் நீங்கள் கை தட்டுவது அண்ணனை பாராட்டுவதாக எண்ணி கை தட்டுகிறீர்களா, எப்படி தட்டுகிறீர்கள் என்று எனக்கு இன்னும் புரியல. ஆனால் நான் அண்ணனை புரிஞ்சுக்கிட்டேன். அண்ணன் வந்து நீங்கள் வந்து அரை முட்டி வெறும் முட்டிகளாகத்தான் இருக்கிறீர்கள் என்று அண்ணன் தெரிந்து கொண்டுதான் இருக்கிறார். கானா சீமான் வந்து முழுமையாக தம்பிகளை தெரிந்து கொண்டுதான் இருக்கிறார் என்பதை நான் அண்ணன் சீமானை புரிந்து கொண்டேன். அண்ணன் சீமான் நான் பல முறை சொல்லியிருக்கேன், சின்னம் பிடுங்கிட்டாங்க, சின்னத்தை பிடுங்கிட்டாங்க. அது தேர்தல் கமிஷன் என்பது வந்து பாரதிய ஜனதா கைவசம் இருக்கிற ஒரு கமிஷன். அது வந்து நம்மளை ஒமிஷன் பண்ணிரும் அப்படிங்கிறது வந்து தம்பிகளுக்கு புரியுதோ இல்லையோ, நம்மை போன்றவர்களுக்கு தூரம் இருக்கும்போது புரியும். தம்பிகள் வந்து அண்ணன் பேசுறதுக்கு கையை டக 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 டன்னு தட்டி வெறுமுட்டி ஆகி போய்கிட்டு தான் இருக்கியா அப்படிங்கும்போது நாம் வெளியிலேருந்து பார்க்க முடியல. பாஜக கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை 2026க்குள் நாம் தமிழர் கட்சியை இல்லாமல், அப்படி ஒரு கட்சியை இல்லாமல் ஆக்கி விடுவோம் அப்படின்னு சபதம் எடுத்திருக்கிறார்.
அப்படின்னு சொன்னமா இல்லையா? அவர்கிட்ட போய் இவர் உறவு கொண்டாடுவார். சபதம் நம்ம கட்சி அழிப்பேன்னு ஒருத்தன் சபதம் எடுக்கான், அவனுக்கு எதிர்வினையாற்றுவதற்கு இல்லாமல் நம்ம அண்ணன் உறவு கொண்டாடுகிறார் அப்படின்னா, அப்போ அண்ணனை நீங்கள் எந்த அளவில் புரிந்திருக்கிறீர்கள்? நான் புரிந்து கொண்ட அளவில் நீங்கள் புரிந்து கொள்ளவில்லை. நான் அண்ணன் காணா சீமானை நன்றாக புரிந்து வைத்திருக்கிறேன். அதனால் இந்த இடத்துல வந்து நீங்கள் நான் புரிந்துக்கிட்டதை நீங்கள் என்ன வரவேற்கணுமா வரவேற்கண்டாமா? சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், இந்த பெல் பட்டன் அழுத்திக்கிடுங்க. போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்து சேரட்டும். பாருங்க, நமக்கு ஆதரவு கொடுங்க. அண்ணனை பேசி தானே நான் வயிறு வளர்க்க வேண்டியிருக்கு. அப்படியே அப்படி இல்லையா? அண்ணன் புகைப்படத்தை போட்டால் தான் வீடியோவை பாக்கிய, எல்லாம் வீடியோவை பார்க்க மாட்டேங்கிய அண்ணனே சொல்லிட்டாப்ல. அப்படி இருக்கும்போது நான் அண்ணன் புகைப்படம் இல்லாமல் வீடியோ போட முடியுமா? போட முடியாதில்லை. நான் அண்ணனை இப்போ புரிஞ்சுக்கிட்டேன்ல, நல்லா புரிஞ்சுக்கிட்டேன்ல. அப்போ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணுமா பண்ணட்டாமா? ஏன் பொதுமக்கள் தான் பண்ணுவாங்களா? பொதுமக்கள் தான் பார்க்கவே மாட்டாங்களா? அரசியல் எதுக்கு அப்படின்ட்டு கடந்துலாம் போகிறாங்க. அரசியல் இது தேவையா அப்படின்லாம் போகிறாங்க. அப்பப்போ ஓட்டு போட மட்டும் வருவோம் அப்படிங்கிற நினப்பில் தான் போய்கிட்டு இருக்காங்க. இளைஞர்களா? இளைஞர்கள் அது பொதுவான இளைஞர்கள் வந்து அந்த இதில் கேம் கட்ட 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 கட்டன்னு இப்படி கேம் தான் விளையாடுறாங்க. மற்றபடி நாம் தமிழர் தம்பிகள் மட்டும்தான் அலைபேசியில் வந்து நீங்கள் கேம் விளையாடுறது கிடையாது. நீங்கள் வந்து நிச்சயமாக வலைதளங்களில் வேலை செய்து கொண்டிருக்கிறீர்கள். அதை நினைக்கும்போது, உங்களை நினைக்கும்போது வந்து பெருமையாகத்தான் இருக்கிறது. ஏன்னா வலைதளங்களிலே வாழ்க்கையை ஓட்டிக்கொண்டு கட்சியை நடத்தி கொண்டு இருப்பவர்கள் நாம் தமிழர் தம்பிகள் தான் என்பது உங்களை வந்து பாராட்டக்கூடிய விஷயம்தான். இப்போ வந்து வலைதளம் இல்லாமல் ஒரு கட்சி வளர்ச்சி அடைவது வந்து இயலாத காரியம். அத்தனை அளவில் வலைதளத்துக்கு முக்கியம் இருக்கிறது. உங்களை நான் பாராட்டுகிறேன். இப்போ நம்ம நடப்பு பிரச்சனை, நடந்து கொண்டு இருக்கின்ற பிரச்சனை என்ன அண்ணன் பேசியிருக்காரு, நம்ம அண்ணனை எதற்காக பாராட்டுதோம் அப்படிங்கிறத வந்து தம்பிகள்கிட்ட சொல்லாமல் போனால், கடந்து போனால் நீங்கள் கோவிச்சுக்கிடுவீல்ல. இப்போ அண்ணனை வந்து எது விமான நிலையத்தில் உட்கார விட மாட்டேங்காங்க. எனக்கு வருத்தமாக இருக்குது. எங்கள் அண்ணன் காணா சீமான உட்கார விட மாட்டேங்காங்க. ஏன் உட்கார விட்டாங்க? கொஞ்ச நேரம் உட்கார்ந்து கிடட்டுமே, மனுஷன் கால் வலிக்குமா இல்லையா? உட்கார விட மாட்டேங்காங்க. ஏன்ப்பா இப்படி அநியாயம் பண்ணுதிய? ஏன் உங்களுக்குன்னு ஒரு இது இல்லையா? ஏன் இல்லை? எதுக்கு இல்லை? அட கர்மமே, வெள்ளைக்காரன் வேற உட்கார விட மாட்டேக்கான்.
ஆமாம், அண்ணனை வெள்ளைக்கார வேற உட்கார விட மாட்டாக்கான். இந்த அநியாயத்தை நீங்கள் கேட்பார் இல்லையா அப்படின்னு தான் நம்ம இந்த இடத்துல வீடியோ போட வேண்டியிருக்கு. ஆமாம், வீடியோ போடாமல் முடியாது இல்லை. அண்ணனை உட்கார விட மாட்டேன்னா எப்படினாலும் நான் அண்ணனை புரிந்து கொண்டேன். அந்த வகையில் வந்து நீங்கள் மன்னிச்சு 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 எதுக்கு? நான் அண்ணனை புரிந்து கொண்டேன் இல்லை, அண்ணனை உட்கார விட மாட்டாங்க. சரி, அண்ணனே சொல்லியிருக்காரு பாருங்க.
ஏர்போர்ட்டை நான் படுற பாடு உக்கி தான் படணும். உட்காருவேன். அண்ணே வந்து சாரி, நான் தப்பாக எடுத்துக்காதீங்கண்ணே, உங்களை உட்கார போகிற இடத்துல எழுப்பிட்டேன். ஆ சரிப்பா, ஆ சரிப்பா, எடுத்துக்கிட்டே இருக்கணும். ஒரு வெள்ளைக்காரன் ரொம்ப நேரமாக இருந்து என்னையே பார்த்துருக்கான். இந்த பையன் யாரியா ஒரு வாளும் ஒரு மாதிரி இருக்கான், கருப்பா இவன் எதுக்கு எல்லா பேரும் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க ஆஹா அப்படின்னு பக்கத்தில் இருந்தவ யாரு கேட்குற அப்படியாரு. இவர் தமிழ்நாட்டில் ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டிக்கு NTK அந்த சீஃப், அது president ஒன்று. ஓ excuse me, one selfie. அவர் அவன் அதோட அவன் பார்த்தான் செல்ஃபி. ஐயோ ஐயோ.
ஆமாம், உட்கார விட மாட்டேங்காங்களாம். வெள்ளைக்காரன் வந்து செல்ஃபி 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 எடுத்துருவோம் அப்படின்ட்டு வந்து நிற்கான். ஏன்னா செல்ஃபி எடுக்கணுமா? அட நான் நியாயமாக பார்த்தா அதைத்தான் சொல்ல வந்தேன், வேற எதையும் சொல்லுதுன்னு நினைக்காங்க. அட நியாயமாக பார்த்தா ஏன் வந்தவன் அத்தனை பேரும் அண்ணனுக்கு பின்னாடி நின்றுக்கிட்டு, இப்படி நின்றுக்கிட்டு அண்ணே ஒரு please, smile please, one selfie அப்படின்னு பின்னாடி நின்று ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கலாம் இல்லை. அதெல்லாம் செல்ஃபி எடுக்கணும்னு விருப்பம் இருக்குன்னு வச்சுக்க, தனித்தனியாக தான் எடுக்கணும்னு விருப்பம் வச்சுக்க. அண்ணன் பின்னாடி வந்து நின்று ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு போ. அதெல்லாம் அண்ணன் பக்கத்தில் உட்காந்து இப்படி ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு போ. அண்ணனை எதுக்கு நீ எழுப்பி எழுப்பி செல்ஃபி எடுக்கிறத பார்த்தா அண்ணன் எந்திப்பானா எந்திக்க மாட்டானா அப்படின்னு உனக்கு சந்தேகமாக இருக்கு. அண்ணன் முட்டு மேலே உனக்கு ரொம்ப சந்தேகமாக இருக்கு. காணா சீமான் நான் சொன்ன பிறகுதான் அண்ணன் இந்த வீடியோ இந்த இதே பேசியிருக்காரு. ஆமாம், காணா சீமான் காமமிகு நாசமிகு சீமான் நான் சொன்ன பிறகுதான் அண்ணன் இந்த விஷயத்தையே பேசியிருக்காரு. என்னை எழுப்பி எழுப்பி என்னை உட்கார விட மாட்டேக்காங்க. அண்ணன் ப்ளீஸ்ண்ணே ப்ளீஸ்ண்ணே, உட்காரத போய் நான் கெடுத்துட்டேன் நானே, வாங்கினேன் வாங்கினேன் வாங்கினேன், ஒரு செல்ஃபி ஒரு ஒன் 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 அப்படின்ட்டு செல்ஃபி மேலே செல்ஃபி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் சந்தேகம், தம்பிகளுக்கு சந்தேகம், அந்த செல்ஃபி எடுக்கிற தம்பிகளுக்கு சந்தேகம், அண்ணன் எந்திப்பானா எந்திக்க மாட்டானா, எந்திக்குமா எந்திக்காதா, அதாவது அண்ணன் எந்திக்குமா எந்திக்காதா. அப்புறம் நீங்கள் வேற ஏதோ ஒரு அர்த்தத்துக்குள்ளே போகக்கூடாது. தம்பிகளை மாதிரி நான் ரெட்டு அர்த்தத்தெல்லாம் பேச மாட்டேன். அண்ணன் எந்திக்குமா எந்திக்காதா அப்படித்தான், வேற ஒன்றும் இல்லை. இப்போ அது இதுன்னு அகிரிணையில் பேசுதேன்னு நினச்சிட்டேன்னா அது வந்து ஒரு செல்லமாக அன்பாக பேசக்கூடிய அது அப்படிங்கிறது தான், அகிரிணை கிடையாது. அண்ணனுக்கு உரிய மரியாதையை கொடுப்போம், எனக்கு நீங்கள் வச்ச மட்ட வைத்தியம் செய்வோம் என்று பேசும் பொழுது அண்ணனுக்கு நான் உரிய மரியாதை கொடுக்க மாட்டானா என்ன? நான் பயந்துட்டேன்ல, ரொம்ப பயந்துட்டேன்ல. அப்படி இருக்கும்போது உரிய மரியாதை நிச்சயமாக அண்ணனுக்கு கொடுப்பேன். அண்ணன் வந்து அதைத்தான் பேசிக்கிட்டு இருக்காரு. இப்படி இருக்குது அண்ணன், அது எந்திக்குமா எந்திக்காதா அப்படின்னுட்டு இவங்க செக்கப் பண்ணுதாங்க. அப்போ அண்ணனை, அதான் அண்ணன் எந்திப்பாரா எந்திக்க மாட்டாரான்ட்டு அண்ணனும் எந்திரிச்சுக்கிட்டாரு. எந்திரிச்சு எந்திரிச்சு உட்கார்ந்தாரு. இவங்க எல்லாம் வந்து அண்ணன் பக்கத்தில் நின்று செல்ஃபி எடுக்காமல் அண்ணனை எழுப்பி எழுப்பி பார்த்து தான் செல்ஃபி எடுக்காங்க. வயசாகிட்டு இல்லை அண்ணனுக்கும், எத்தனை நேரம்தான் அது எந்திக்கும், அண்ணன் எந்திப்பார். அதைத்தான் சொல்கிறேன். அப்படி இருக்கும்போது வயசாகிடுச்சுங்கும்போது இவங்க இப்படி நோக அடிக்கலாமா? அதை நினச்சா எனக்கு ரொம்ப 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 ஃபீலிங்காக இருக்குது. ஆமாம், ஃபீலிங்காக தான் இருக்குது. அடுத்தால அண்ணன் நம்ம இன்னொரு கூட்டத்தில் பேசியிருக்காரு, அது எனக்கு ரொம்ப வேடிக்கையாக இருக்குது. ஆமாம், அண்ணன் வந்து கனவு காணும் உரிமை எல்லோருக்கும் உண்டு, நாம தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல. இப்போ நேற்று கூட நான் ஒரு கனவு கண்டம்யா. ஆமாம், ஒரு ஒரு மாடு வந்து பின்னாடி வந்து அப்படி அப்படி கப்புன்ட்டு பின்னாடி கிலோடி தலையை கொடுத்து மேலே என்னை தூக்குத மாதிரி கனவு கண்டேன். ஒரு கருத்த மாடு அப்படி தூக்குத மாதிரி கனவு கண்டேன். ஆனால் இது கனவு காணும் உரிமை தான். ஆனால் கனவு கண்டேன், திடீர்னு இன்னைக்கு கட்டாயம் மாடு வாங்கணும், கடன் வாங்கியாவது மாடு வாங்கணும் அப்படின்னு ஒரு ஆசை வந்துச்சு. 4:30 மணிக்கு பிறகு போய் ஒரு இடத்துல போய் ஒரு மாட்டை பிடிச்சிக்கிட்டு வந்துட்டேன்னு ஐயா. அண்ணன் சொன்ன மாதிரி நான் ஆடு மாடு மேய்க்கிற ஆள் தான், அதை நான் ஒத்துக்கணும். ஒரு மாட்டை பிடிச்சிட்டு வந்துட்டேன். அப்போ நான் கனவு கண்டது நடந்துட்டுன்னு நான் மெச்சிக்கிடலாம். ஒரு மாட்டை பிடிச்சிட்டு வந்துட்டோம்ல. அப்போ கனவு, நான் கண்ட கனவு மாடு என்னை கிலோடி தூக்குன மாதிரி இருந்துச்சு. ஆனால் நான் மாட்டை பிடிச்சிக்கிட்டு வந்துட்டேன். மாடு இப்போ என் தோளில் கட்டியிருக்கேன். அப்போ அந்த கனவு நினைவாயிடுச்சுன்னு நான் நம்பிக்கிடலாமா? அப்படி கனவு தான், கனவு காணும் உரிமை இருக்குது, அது நினைவாகுமா நினைவாகாதா அப்படிங்கிறதெல்லாம் காண்போர் கனவை பொறுத்து அப்படின்னு நினச்சிக்கலாம். அதாவது காண்போரை பொறுத்து அப்படின்னு வச்சுக்கிடுவோமா? அப்போ அண்ணனுடைய கனவு என்னென்னா, அண்ணன் ஆட்சிக்கு வந்தால் சொல்றாரு, போலீஸ் எல்லாம் வச்சிருக்க மாட்டாருங்க. போலீஸ் அப்படி எல்லாம் நல்லா சைஸாக கட்டிங் பண்ணி வெட் பண்ணி கட்டு முட்டான ஒட்டம் போட்ட ஜக்கு தக்க தக்கன்னு திக்கு திக்குன்ட்டு அண்ணனுக்கு அடியாள் மாதிரி பஞ்சு கொடுக்குற ஒரு மாதிரிலாம் அண்ணன் போலீஸ்லாம் வச்சுக்க மாட்டார். கூட்டத்தில் அப்படியே விட்டுப்பார் அண்ணன். ஏய் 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 அங்கங்கே நின்றுடுங்க, நின்றுக்கிடு. எவனா கீச்சு போச்சுன்னா கப்புன்னு அமுக்கி போட்டுன்னு தூக்கி உள்ளே போட்டு கொண்டு போயிடணும் அப்படின்னு அண்ணன் ஆளை செட் பண்ணி அப்படி போலீஸ், அப்படி போலீஸை தான் எடுப்பார் அண்ணன். இது கனவுக்கான உரிமை தான், ஒன்றும் தப்புலாம் கிடையாது. நிறைவேறுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது கனவு காண்பவரை பொறுத்து இருக்குது அப்படின்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நான் அண்ணனை புரிந்து கொண்டேன்ல, அதனால நான் அண்ணனை நான் பெருமையாக பேச வேண்டும் இல்லை. அவருக்கு வந்து கனவு காணும் உரிமை இருக்கிறது.
ஆமாம், நான் அதை புரிஞ்சுக்கிட்டேன், அண்ணனை புரிஞ்சுக்கிட்டேன். அதனால நான் அண்ணனை பெருமையாக பேசுகிறேன். இன்னும் நாம் தமிழர் தம்பிகளை எனக்கு கோவிச்சு கூட நம்ம வீடியோவை நல்லா பார்க்கணும், நிறைய பேர் பார்க்கணும். ஆமாம், லட்சக்கணக்கான வியூஸ் போகணும். அது மட்டும் இல்லை, லட்சக்கணக்கான பேர் சப்ஸ்கிரைப் பண்ணணும். அதை நான் நாம் தமிழர் தம்பிகளை நம்பி தான் இதை பேசிக்கிட்டு இருக்கேன். நான் அண்ணன் தான் ஆதரவாக தான் பேசிக்கிட்டேன். அண்ணனுக்கு எதிராக தான் ஒன்றுமே பேசலை. அண்ணன் சொல்கிற மாதிரி என்ன அப்படி ஒல்லியா அந்த ஒல்லிக்குச்சி நரசிம்மன் மாதிரி, ஓமக்குச்சி நரசிம்மனா ஓமக்குச்சி நரசிம்மனை மாதிரி அப்படி விட்டுருப்பாங்க. அப்படி கூட்டத்தில் அப்படி அண்ணன் அப்படி ஆள் தான். அப்புறம் ஒரு குள்ளமாக இருப்பான், அவனை விட்டுருப்பார் அண்ணன். ஆமாம், அதெல்லாம் போலீஸு. ஆமாம், வம்பு பண்ணுதியா, வாங்குங்க வாங்குங்க வாங்குங்க, ஏன் வாங்குங்க. அண்ணன் அண்ணன் செய்ய நீ பார்த்தா தான் விரும்புவியா? சரி பார்த்துக்க.
பார்த்தா பாவம் போல ஒருத்தன் நிப்பான். நீ சேட்டை பண்ணின்னு வச்சுங்க, கையை பிடிச்சி யாருங்க நீங்க, வாங்குங்க வாங்க. அவ வந்தவொடனே அவ ஒரு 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 தகவலை கொடுத்துருவா. கொய் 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 கொய்னு வந்துருவான்.
அண்ணா எப்படி எப்படி செய்ய பண்ணுதார் பத்தியா? வாங்குங்க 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 அப்படின்னோடனே அவர் பின்னாடியே போயிடுவாராம். இவர் 2 அடி 3 அடி உயரத்தில் தான் இருப்பார். நம்ம முன்னர் நடிச்சிருப்பார்கள தவக்கலை, அவரே மாதிரி தான் இருப்பார். அப்படி ஆளெல்லாம் போலீஸ் அண்ணன் எடுத்துப்பார். நம்புங்க, வேலை கொடுப்பார் அண்ணே, கட்டாயமாக கொடுப்பார். ஏன்னா அவர் தோட்ட வேலைக்கு அவங்க அம்மா 500 கொடுத்து ஒரு கோட்டரும் கொடுத்து விடுதாங்க. அப்படி இருக்கும்போது அண்ணன் போலீஸ் வேலைக்கு வந்து எப்படிப்பட்ட ஆள் எடுப்பார் அப்படிங்கிறது அண்ணன் சொன்னால் நம்ம நம்பிக்கணும், கட்டாயம் நம்பணும். நான் நம்பிக்கிட்டேன், நீங்கள் நம்புங்க. அப்படி வாங்குங்க வாங்குங்கன்னொடனே அவன் எவ்வளோ குண்டாக இருந்தாலும் 70 80 கிலோ 90 கிலோ வெயிட்டில் இருந்தாலும் அவர் ஒரு 10 கிலோ வெயிட்டில் இருக்க ஒரு கூப்பிட்ட உடனே அவர் பின்னாடியே போயிடுவார். அப்புறம் அந்தெல்லாம் இப்படி போன இடத்து அப்படின்னோடனே அங்கே சொய் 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 சொய்ன்னு வந்து அப்படியே அள்ளி போட்டுக்கிட்டு ஏன்னு போயிடுவாங்க. இது அண்ணங்க கனவு தப்புங்களா? தப்பா சரியா? நீங்கள் கையை தட்டுதமா இல்லையா? அதுவும் பெண்கள் ரசித்து கை தட்டுறாங்க. அண்ணன் மிக திறமையான கதை சொல்லி அப்படின்னு நீங்களா நினச்சிக்கிட்டீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. அண்ணன் மிக திறமையான கதை சொல்லி அந்த துறையில் இருந்தால் மிகப்பெரிய வெற்றிகளை ஈட்டியிருக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கிட்டீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. ஏன்னா அண்ணன் அதை எவ்வளோ நளினமாக ஒரு பெண் கூப்பிடுவது போல் கூப்பிடுகிறார் என்றால் எந்த மாதிரியான நளினத்தை எல்லாம் காட்டி அதை நடித்து காட்டுகிறார். அண்ணனை நான் பாராட்டணுமா? பாராட்டாமல் இருக்க முடியுமா? பாராட்டாமல் நான் இருக்கலாமா? அப்படி ஒரு வாழ்வு நான் வாழலாமா? அது வாழக்கூடிய வாழ்க்கையா? இப்போ அண்ணன் தான் சொல்லுவார், ஆடு மாடு மேய்க்கதையும் அரசு ஊழியர், ஆடு மாடு மேய்க்கிறவங்களாம் அரசு ஊழியர். ஏன் மண்பாண்டம் செஞ்சேன்னா ஒரு பாண்டு 15,000 அமெரிக்காவில் 15,000.
சரி, இங்கிருந்து கொண்டு போக எத்தனாயிரம் வரும்? 20,000 வரும், இவ்வளோதான். அப்போ லெஸ்ஸு லாஸு எவ்வளவு? ஒரு 5,000 தான் வருமா? அவ்வளோதான் வருமா? ஒரு பாண்டை அனுப்புனா ஒரு 5,000 தான் வருமா? கருப்பட்டி எவ்வளவு கிலோ? 1000 ரூபா. சரி, தமிழ்நாட்டில் எவ்வளவு? 350 ரூபா. இப்போ அங்கே 1000 ரூபா. அப்போ கருப்பட்டி அனுப்புனோம்னா அதுக்கு எத்தனை சோதனைகள் பண்ணுவாங்க? ஆ, பூச்சிக்கொல்லி இருக்கா? உள்ள எறும்பு இருந்ததுன்னா கருப்பட்டியை பிச்சு பார்க்காயா? ஒரு எறும்பு தப்பி கிடந்துச்சுன்னா இருந்துச்சுன்னா வழக்கு, அனுப்புன மேலே வழக்கு போட்டு வழக்க, அமெரிக்காக்காரன் போட்டுவான் வழக்கு. துண்டை காணும் துணியை காணும். இது அண்ணனை நான் புரிஞ்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கேன், நீங்கள் தப்பாக நினைக்காதங்க. அப்படிலாம் நினைக்கக்கூடாது, அப்படின்னு நினைக்கவே கூடாது. ஆமாம், நினைக்கவே கூடாது. அதெல்லாம் வேற. அண்ணன் அவன் செய் தொழிலுக்கு தக்க வேலை கொடுப்பார், அண்ணன் அரசு வேலை கொடுப்பார். ஆனால் பாருங்க, 40 தொகுதியிலையும் பட்டதாரி அன்றி பிரிதொருவருக்கு இடம் கொடுக்க மாட்டார். அது வந்து அண்ணன் அதில் வந்து ரொம்ப கரெக்டாக இருப்பார். அண்ணன் வந்து ஆடு மாடு மேய்க்கவனையும் அரசு ஊழியர் ஆக்கணும் அப்படிங்கிறத உறுதியாக இருக்கணும்னா பட்டதாரிகளுக்கு மட்டும்தானே. பட்டதாரி பெரிய பெரிய படிப்பாளிகளுக்கு தான், அதுவும் லேஸ் மாசா இல்லை, பெரிய பெரிய வேலைகளில் இருந்தவர்கள், பெரிய முதுகலை படிப்புகளை எல்லாம் படித்தவர்கள், மருத்துவர்கள், இன்ஜினியர்கள், அப்படி வெளிநாடுகளில் வேலை செய்து வந்தவர்கள், அப்படிப்பட்டவர்களுக்கு தான் வேலை வாய்ப்பு கொடுப்பார். எவனாவது ஆடு மாடு மேய்ச்சவன் சீட்டு வேணும்னு கேட்ட கிறிஸ்டப்பா ஏட்டி உதச்சே விடுவார் அண்ணன். நீங்களா கிறிஸ்டப்பா இருந்தா இருக்கணும், இல்லைன்னா போனா போயிட்டே இருக்கணும். மயிறு நான் தான்டா கட்சி அப்படின்னு அண்ணன் சொல்லுவார். நான் அண்ணனை புரிஞ்சுக்கிட்டேன், அதனால பேசிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் கோவிச்சுக்க கூடாது, கோவிக்கவே கூடாது. என்ன தம்பிகள் இப்படி கோவிச்சுக்கிட்டியா? கோவிக்காதீங்க, அண்ணனை புரிஞ்சுக்கிட்டேன்ல, கிறிஸ்டப்பா மாதிரி எட்டி உதிச்சு விட்டுருவேன். ஆமாம், போடா படா பேட அப்படின்னு. என்னத்துக்கு சீட்டு கேட்க? ஆடு மாடு மேய்க்க வேணா நீ ஆடு மாடு மேய்க்க வந்தானே, ஆ சீட்லாம் கேட்கக்கூடாது, அண்ணன்ட்டு போய் சீட்டு கேட்கக்கூடாது. 40 சீட்டும் அதெல்லாம் ஹை லெவல் பார்ட்டிகளுக்கு தான். நீ ஆடு மாடு மேய்க்கணும்னு நான் ஒன்றும் அறுத்தா ஒன்று அரசு ஊழியராக. ஏன் அது கனவுகளை வரக்கூடியது. நைட் தூக்கத்தில் வர கனவுகளை வந்ததை பேசியிருப்பேன். இதெல்லாம் போய் நம்பிக்கிட்டு பாடாவதியான ஆளாக இருக்கானே அண்ணனை நான் புரிஞ்சுக்கிட்டதுனால தான் பேசிக்கிட்டு இருக்கேன். எப்படிண்ணே ஏமனே 40 தொகுதி இருக்கலானே, ஒரு 10 பேரை ஆடு மேய்த்தவர், இவர் மாடு மேய்த்தவர், இவர் வந்து பனை ஏறுகிறவர், இவர் வந்து பானை செய்கிறவர், இவர் வந்து தச்சு வேலை செய்கிறவர் அப்படின்னு சொல்லி சீட்டு கொடுத்துருக்கியானே ஒரு 10 பேருக்கு கொடுத்துருப்பியா? கொடுப்பியா? கொடுக்க முடியுமா?
என்னென்ன பேசுகிற? ஆடு மாடு மேய்க்கவும் அரசு ஊழியன் படிக்காதடா, தண்ட கருமாந்திரமே, எதுக்கு படிக்க? நீனும் நானும் மாற்றி மாற்றி ஊசி போட்டுக்கிறதுக்கு படிக்கியா அப்படின்னு கேட்க, டாக்டராக தான் படிப்பேன், இன்ஜினியராக தான் படிப்பேன் அப்படின்னா நீனும் நானும் மாற்றி மாற்றி ஊசி போட்டுக்கிடவா அப்படின்னு எங்கள் அண்ணன் சீமான் தான் பொங்கி எழுந்து கேட்பார். ஏன் மருத்துவர்கள் அணியாக பார்த்து மருத்துவர்களாக பார்த்து நிப்பாட்டுது? ஏன் உன்னுடைய கட்சிக்கு புதுசாக பொதுச்செயலாளர் நிப்பாட்டியிருக்கே கந்தையாவா கருத்தையாவா? அவரே ஒரு மருத்துவராமே. ஏன் அந்த கர்மத்தை என்னை மாதிரி ஆடு மாடு மேய்க்க உன்னை கொண்டு வைக்கலாம்ல? நீ சொல்றதுக்கெல்லாம் ஆமா போடுவோம்ல. மருத்துவன் மட்டும்தான் ஆமா போடுவானா? அவன் பதவி வெறியில் ஆமா போடுறான்ப்பா. அவன் கட்சியில் ஒரு பதவியில் இருக்குன்ட்டு ஆமா போடுறான். ஆ? நாங்கள் அண்ணன் மேலே உள்ள பாசம் பற்றுல ஆமாம் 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 ஆமான்னு அப்படின்னு கை தட்டிகிட்டே இருப்போம்ல. ஆடு மேய்க்கவனே எல்லாம் மாடு மேய்க்கவனே எல்லாம் ஒரு பால்காரனை கொண்டு பொதுச் செயலாளர் ஆக்கியிருக்கலாம்ல. படித்தவனாக தான் நுட்டுவாங்க, அப்புறம் ஆடு மேய்க்கவனை அரசு ஊழியனாக்குவாங்க. முரண்பாடா இல்லையா? ஓ, அது கனவு. என்னன்னு கனவு கண்டதை சொல்லிவிட்ட வழியா, கண்ட கனவை சொல்லிவிட்ட வழியா. ஆடா ஏழவு. ஆனால் நான் தான் சொல்லிட்டேனே, ஆரம்பத்தில் சொல்லிவிட்டேனே, கனவு யார் காண்கிறார்களோ காண்போரை பொறுத்து கனவு நனவாகுவதும்.